நமோ நாராயணா. மனதை எப்படி ஒருநிலைப்படுத்துவது, மனதை எப்படி அடக்குவது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்க போறேன். முதல்ல ஒரு விஷயத்த சொல்றேன். மனதை அடக்கவே முடியாது. வேகமா ஓடி வர காளைய அடக்கணும்னு நினைச்சோம்னா அடக்க முடியாது இல்ல. அதே போல மனதை எக்காலத்திலையும் அடக்க முடியாது. ஆனா மனதை சமாதி நிலைக்கு கொண்டு போக முடியும். நீங்க தான் முதல்ல அடக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனா சமாதி நிலைக்கு கொண்டு போகலான்னு சொல்றீங்க. அடக்கிறதுக்கும் சமாதி நிலைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம மனசு தொடர்ந்து வேகமா செயல்பட்டுட்டே இருக்கும்போது நீ இப்படி செயல்படாத, நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு அத ஒரே நொடியில அதை நிறுத்தணும்னு நினைச்சோம்னா சுனாமி மாதிரி பொங்கி வெளியே வந்துடும். அதனால எக்காரணம் கொண்டும் எடுத்த உடனடியாவே பிடிச்சு நிறுத்தணும்னு நினைச்சிடாதீங்க. அப்படி நினைச்சீங்கன்னா உங்களை ஒரே அடியா அடிச்சு தூக்கி எரிஞ்சிரும். ஆனா மனதை சமாதிப்படுத்த முடியும், அடக்க முடியாது, சமாதிப்படுத்த முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, காட்டுல இருக்கக்கூடிய யானையை பிடிக்கிறதுக்காக யானை பிடிக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, அவன் வளர்த்த யானைய அந்த காட்டுல மேய விடுவான். மேய விடும்போது அந்த யானையை பார்த்துட்டு அந்த காட்டுல இருக்கக்கூடிய யானை அது கூடயே பழக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அது பழக ஆரம்பிச்ச பிறகு அந்த அவன் வளர்த்த யானைய அவன் மீண்டும் அழைக்கும் போது அந்த காட்டு யானையும் அது கூடயே வரும். அப்படி காட்டு யானையும் கூடயே வரும்போது கொஞ்ச நாள கழிச்சு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவன் வளர்த்த யானை என்னென்னலாம் பண்ணுதோ அதே போல அந்த காட்டு யானையும் பழக ஆரம்பிச்சு. இதே போலத்தான் இந்த மனசை நேரடியா அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க அழிஞ்சிருவீங்க. ஆனா உங்களுடைய மனசை கொஞ்சம் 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 பழக்கி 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 கொண்டு போயிட்டு சமாதியாக ஆக்க முடியும். ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலைக்கு இந்த மனதை கொண்டு போக முடியும். ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சிருப்பீங்க உங்க வாழ்க்கையில. ரொம்ப சிட்டியில இருக்கும்போது காலம் ரொம்ப வேகமா போகிற மாதிரி இருக்கும்.
அதே இது நம்ம கிராமத்துக்குள்ள வந்தோம்னு வச்சுடுங்களேன், அந்த காலம் ரொம்ப மெதுவா போன மாதிரி இருக்கும். நிறைய மனிதர்கள் இதை சிந்திச்சிருப்பாங்க, நினைச்சும் பார்த்திருப்பாங்க. நான் சிட்டில இருக்கும்போது ரொம்ப வேகமா காலம் போச்சு, நான் அந்த கிராமத்துக்கு வந்து என்னோட வேகமா போகல சொல்லுவாங்க. அதை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சிட்டில இருக்கக்கூடிய காலமும் கிராமத்துல இருக்கக்கூடிய காலமும் ஒரே காலம்தான். ஆனா அங்க இருக்கும்போது மட்டும் வேகமா போச்சு, இங்க இருந்து போகும்போது ஏன் மெதுவா போகுதுன்னா, அங்க இருக்கும்போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா புலன்கள் இருக்கு பாத்தீங்களா, எல்லாத்துக்கும் தொடர்ந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ரோடை கிராஸ் பண்ண போகும்போது பஸ் வேகமா வந்து இடிச்சிருவானா நம்மள, ஒரு ஆர்ன் சத்தம் கேட்கும், கூட்டமா நடந்து போய்கிட்டே இருப்பாங்க, அதுக்குள்ள நம்ம சரியான முறையில நடந்து போகணும். இப்படி காலையில இருந்து இரவு வரைக்கும் தொடர்ந்து நம்மளுடைய எல்லா புலன்கள், காது, கண்ணு, வாயு, உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் தொடர்ந்து இயக்கத்திலே இருக்கிறதுனால அங்கே காலம் நம்ம செல்லக்கூடியதை நம்மளால நம்மளுடைய புலன் கவனிக்காம போகுது. அதே இது கிராமத்துல இருக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய புலன்களுக்கு அதிக வேலை இல்லை, கண்களுக்கு அதிக வேலை இல்லை. நம்ம ரொம்ப கண்களை நிறைய பொருட்களை பார்த்து கணக்கு பண்ணி நடந்து போகணும்னு அவசியம் இல்லை. தொடர்ந்து என்ன சத்தம் வருதுன்னு தொடர்ந்து நம்ம கேட்டுட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. காலையில இருந்து இரவு வரைக்கும் வேகமா ஓடணும்னு அவசியம் இல்லை. இதனால கிராமத்துல இருக்கும் போது நேரம் மெதுவாக போற மாதிரி தெரியும், சிட்டியில இருக்கும் போது வேகமாக போக தெரியும். நான் மனதை பேசுறவன் ஏன் இதை பேசுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்குதான் ஒரு முக்கியமான ஒரு சூட்சமம் இருக்கு. நம்ம புலன்களை எப்போ நம்ம தெரிய ஆரம்பிக்கிறோமோ அப்பந்தான் நம்ம மனதை சமாதிக்கு கொண்டு போக முடியும். நம்ம புலன்கள் பல விஷயங்களை கவனித்துச்சுன்னா நம்மளுடைய மனதை சமாதிப்படுத்த முடியாது. அதனால தான் இந்த கிராமத்து விஷயங்களையும் சிட்டி விஷயத்தையும் நான் உங்கள்ட்ட எடுத்து சொல்றேன். உங்களுடைய புலன்களை நீங்கள் முதலில் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்தி பல விஷயத்துல இருந்து இருக்கக்கூடிய கவனங்களை கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைத்துட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய மனம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக சமாதி நிலைக்கு அடைந்து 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 சமாதி அடைய ஆரம்பிக்கும். தேவையில்லாத காட்சியை நம்ம ஏன் பார்க்கணும்? தேவையில்லாத விஷயத்தை ஏன் நம்ம கேட்கணும்? ஏன் சுவைக்கு பின்னாடி நம்ம போய்கிட்டே இருக்கணும்? இப்படி ஒவ்வொரு புலன்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்பங்களை குறைச்சிக்கிட்டே இருக்க போது மனம் செயல்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும். மனம் சமாதி அடையும். மனதை அடக்க முடியாது, சமாதி அடைய வைக்க முடியும். நீங்கள் அடக்க நினைக்காதீர்கள். சமாதி அடைவதற்காக உங்க புலன்களை பழக்கப்படுத்துங்கள். உங்களாலையும் புலன்களை ஒடுக்க முடியும். போது நீங்க மனதை சமாதி நிலைக்கு அழைச்சு செல்றீங்களோ அப்பந்தான் உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரம்மத்தை, நீங்க யார் என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அது வரைக்கும் உங்களால புரிந்து கொள்ளவே முடியாது. மீண்டும் ஒரு பதிவு சந்திக்கிறேன். நமோ நாராயண்.